ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி பதவியில் வந்து தலைவர் பதவியில் வந்து உட்கார்றதுக்காக வந்து சேரில் உட்கார்றப்ப செம்ம மாதம் மாயா தடுத்து நிப்பாட்டி அந்த பதவியை வந்து சிவராமனுக்கு வாங்கி கொடுத்து மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரி கிட்ட வந்து ஃபோனில் வந்து சவால் விட்றாங்க நம்ம வந்து ஜானகி, விடு, கடைசி வரைக்கும் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு ஜானகி சவால் விட்டுட்டு இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே புவனேஸ்வரி அடுத்த நாள் காலையில் வந்து எல்லோரும் வந்து அதிகாரிங்க எல்லாரையும் வர சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஊர் தலைவராக வந்து நான் பதவி ஏற்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ரொம்ப சந்தோஷம் மேடம், வருஷம் வருஷம் வந்து ரெகுலராகவே இருக்கிறதுனால நீ இது ஒரு மாற்று வந்து நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் சேரில் வந்து கரெக்டாக வந்து உட்காரலான்ட்டு வந்து புவனேஸ்வரி வந்து உட்காரலான்னு போகிறாங்க. அப்போ கரெக்டாக மாயா ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாரை கேட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த பதவியை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஏன் இவங்க வந்து ஊர் தலைவியாக இருக்கக்கூடாதா என்ன அப்படிங்கிறப்ப, இத்தனை வருஷமாக எங்கள் குடும்பத்துலேருந்து இருந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சுருந்ததை நிரூபித்தா மட்டும்தான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்கும்போது எங்கள் குடும்பத்திலேயே வந்து இருக்காங்க அப்படின்னு, யார் அந்த போட்டிக்கு ஜானகி வரப்போகிறாளா அப்படின்னோடனே, ஜானகிலாம் வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் எங்கள் சித்தப்பா வருவாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் போட்டுட்டு அப்படி கையில் வந்து ஒரு காப்பு போட்டுட்டு செம்ம மாதம் கார்லேருந்து வந்து கெத்தாக இறங்குறாங்க. முதல்ல வந்து அண்ணன்கிட்ட தோத்தேன், இப்போ தம்பிக்கிட்ட, இவன் பின்னாடி ஓரமாக நிற்கிறவன் இவன்கிட்டையும் நான் தோக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ கடைசி வரைக்கும் வந்து எங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினச்சி நீ தோற்று மட்டும்தான் போவ அப்படின்னு மாயா வந்து கையை தொடக்கி சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. உடனே அப்போ புவனேஸ்வரி வந்து இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் வந்து பேசாமல் நீங்களே வந்து பதவியில் இருக்க, நான் இருந்தால் சரியாக வராது, அதுக்கு ஒரே தகுதியான ஆள் வந்து நம்ம சிவராமன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துப்பாரா அண்ணனை மீறி அப்படின்னு கேட்குறாங்க. ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து மாயா கையை பிடிச்சிட்டு வந்து சிவராமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லுங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இது வரைக்கும் நீ கேட்டு வந்து எல்லாமே செஞ்சுருக்கல, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ தான் வந்து இப்போ அடுத்த பஞ்சாயத்து தலைவராக மாறணும், புவனேஸ்வரி கையில் வந்து இந்த பதவி வந்து கண்டிப்பாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணனை மீறி எப்படி இப்படி தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அண்ணனோட கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த தலைவராக ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து யாராலையும் வந்து நம்ம குடும்பத்தையும் சரி அண்ணனையும் சரி யாரும் ஒரு சொல் சொல்லிட முடியாது, இப்போவாவது ஒத்துக்கங்க அப்படின்னா. சரிங்க அண்ணி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னது அண்ணனுக்காக தான் செய்ய போகிறோங்கும்போது நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிரிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. பசுபதி மகாலிங்கம், ச்சே என்ன திட்டம் போட்டாலும் இந்த மாயா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம ஜெயிக்க போகிற சேரில் வந்து உட்கார போகிற நேரத்தில் வந்து எந்திரிச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாளே, நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இவகிட்ட அவமானப்படுறதே வந்து வேலையாக இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கடுப்பில் இருக்காங்க. என்ன பார்க்குற மாயா வந்து தடுத்து நிப்பாட்டிட்டான்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. என்னோட பெரியம்மா ஜானகியம்மா தான் வந்து இந்த திட்டத்தை போட்டு கொடுத்ததுன்னு புவனேஸ்வரிட்ட சொன்னோன்னு இன்னும் அவங்க கடுப்பாக்குறாங்கன்னே சொல்லலாம். அதோட முடியுது.